முக்கியத்துவம் வாய்ந்த பள்ளிவாசல்கள். அல் மஸ்ஜிதுன் நபவி, மதீனா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தபோது தாமே பங்கேற்று இந்த மஸ்ஜிதை கட்டினார்கள். புகாரி. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மஸ்ஜிதுல் ஹராமை தவிர ஏனைய பள்ளிகளில் தொழுவதை விட என்னுடைய பள்ளியில் தொழுவது ஆயிரம் தொழுகைகளை விட சிறந்ததாகும் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். புகாரி. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய வீட்டிற்கும் என்னுடைய மிம்பருக்கும் இடைப்பட்ட பகுதி ஸ்வர்க்கத்தின் பூங்காக்களில் ஒரு பூங்காவாகும். என்னுடைய மிம்பர் என்னுடைய ஹவுதுல் கௌசர் அருகிலுள்ளது என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். புகாரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அடக்கஸ்தலம் இங்கு உள்ளது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நபிமார்கள் அவர்கள் இறந்த இடத்திலேயே அடக்கம் செய்யப்படுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நான் கேட்டுள்ளேன். அதன்பின் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வீட்டிலேயே அவர்கள் வஃபாத்தடைந்த இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டார்கள். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்கா மதீனா தவிர தஜ்ஜால் கால் வைக்காத எந்த ஊரும் இராது. மதீனாவின் எந்த ஒரு வாசலானாலும் அங்கே வானவர்கள் அணிவகுத்து அதை காப்பார்கள். பின்னர் மதீனா தன் குடிமக்களுடன் மூன்று முறை நிலநடுக்கத்திற்குள்ளாகும். அப்போது ஒவ்வொரு காஃபிரையும் முனாஃபிக்கையும் இறை மறுப்பாளனையும் நயவஞ்சகனையும் அல்லாஹ் மதீனாவிலிருந்து வெளியேற்றி விடுவான் என அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். புகாரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் மதீனாவில் மரணமடைய இயலுமோ அவர் அங்கேயே மரணமடையட்டும். ஏனெனில் அங்கே இறப்பவர்களுக்கு நான் பரிந்துரை செய்வேன் என இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். திர்மிதி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு.